குரு பகவான் யோசனைப்படி இந்திராணி நகுஷனுக்கு செய்தி சொல்லி அனுப்புனாங்க. அதன்படி நகுஷன் தங்க பல்லக்கில் அமர்ந்திருக்க சப்தரிஷிகள்லாம் பல்லக்க சுமந்துட்டு வந்தாங்க. பல்லக்க சுமக்கிறவங்க மெதுவாக போனதுனால நகுஷனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. பருந்து கண்ட உடனே பாம்பு எப்படி விரைந்து செல்லுமோ அதே போல் விரைந்து செல்லுங்கள், விரைந்து செல்லுங்கள் அப்படின்னு திட்டினா கோபப்பட்டான். குரு சொன்னாருங்கிறதுக்காகத்தான் எல்லாரும் மௌனமாக இருந்தாங்க. அதனால அவன் மீண்டும் மீண்டும் சீண்டிக்கிட்டே இருந்தான் நகுஷன். அதுக்கப்புறம் அகத்தியரை பார்த்து, ஓ குள்ளமுனியா, அடே விரைந்து செல்லடா, உன்னால் தான் இத்தனை தாமதமா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு திட்டின உடனே அகத்தியருக்கு கோவம் வந்துச்சு. எங்களை பார்த்து பாம்பு போல விரைந்து போன்னு தானே சொன்னேன், நீயே பாம்பா மாற கடவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே பாம்பா மாறி பல்லக்கிலேருந்து கீழே விழுந்து எல்லாரையும் கடிக்க போனான். அப்போ காவலாளிகள்லாம் அவனை அடித்து கொன்னுட்டாங்க. இந்த செய்தி இந்திராணிக்கு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குருவுக்கும் நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தாமரை தண்டுக்குள்ளே இருந்த இந்திரனை வெளியில் வர சொல்லி நடந்த உண்மையெல்லாம் சொன்னாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நான் உங்களை எத்தனையோ தடவை அவமரியாதை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எனது மனைவிக்கு அருள் செஞ்சிங்க, அதே போல் எனது பாவம் தீரவும் வழிகாட்டுங்கன்னு சொன்னார். ஆமாங்க, ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் குறைபாடு இருக்கும்போது அவங்க குரு பகவானை நினச்சி வழிபாடு செஞ்சு கண்ணீர் மல்க வேண்டிக்கிட்டாலே போதும், நமது குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பார். அதே போல தான் இந்திரனுடைய குறைகளையும் தீர்க்கிறாரு. எப்படின்னா, இந்திரனை பூலோகத்துக்கு போக சொல்லி புனித நீராடி சிவபெருமானை வணங்கி விட்டு வா, உனது பாவம் தீரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படி இந்திரன் பூலோகத்துக்கு வராங்க. கைலாயம், கேதார்நாத், காசி எல்லாத்துக்கும் போகிறாங்க. கங்கா, யமுனா நதிகள் எல்லாம் நீராடுறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சிவஸ்தலமாக போகிறாரு. அதுக்கப்புறம் கடம்பவனத்துக்கு வராரு. கடம்பவனத்தில் ஒரு சிவலிங்கத்தை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு உடம்புல ஏதோ மாற்றம் ஏற்படுது. அவருடைய பாவங்கள்லாம் பாதி தீர்ந்தது போல உணர்றாரு. அதனால அங்கேயே அமர்ந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் அவருடைய பூஜையில ரொம்ப சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்குறாரு. தினந்தோறும் உங்களை வணங்கக்கூடிய பாக்கியம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்னை வழிபாடு செய்வாயாக, அதுவே தினந்தோறும் பூஜை செஞ்சதுக்கு சமம். நான் இங்கே சொக்கநாதன்கிற பேரில் அருள் செய்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே விமானம் அமைக்கணும்னு நினைக்கிறான் இந்திரன். அதனால தேவ சிற்பியான விஸ்வகர்மாட்ட சொன்னோடனே அவர் வந்து 8 யானைகள், 32 சிங்கம், 63 சிவகணங்கள் ஆகியவை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மாணிக்க விமானத்தை அமைக்கிறாரு. இங்கே ஒரு குளத்தையும் உருவாக்குறாங்க. அதில் தங்க மலர்கள், அதாவது பொன் தாமரை மலருது. அந்த தாமரை வச்சு தினந்தோறும் இந்திரன் பூஜை செஞ்சான். அதனால தான் இந்த குளத்துக்கு பொற்றாமரை குளம் அப்படின்னு பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் சிவபெருமான்கிட்ட விடை பெற்று அவர் இந்திரலோகத்துக்கு போகிறாரு. இது முதல் படலம் முடிவடைஞ்சது. இந்த முதல் படலம் இந்திரன் பழி தீர்த்த படலம்.